யார் யாரெல்லாம் ரேஷன் அரிசி யூஸ் பண்றீங்க? இட்லி பஞ்சு போல வர இதுதான் பெஸ்ட் டிப்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இட்லிக்கு பஞ்சு மாதிரி மென்மையான மாவு அரைக்கலாம் என்றால் சில யுக்திகளை பின்பற்றினால் போதும். குறிப்பாக வீடுகளில் பொதுவாக கிடைக்கும் ரேஷன் அரிசியை வைத்து அதுவே புழங்கல் அரிசியாக இருந்தாலும் சூப்பராக இட்லி செய்யலாம். கடையிலிருந்து மாவு வாங்கும் பழக்கத்தை விட வீட்டிலேயே சுத்தமாகவும் சுவையாகவும் தயாரித்துக் கொள்ளலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ரேஷன் புழுங்கல் அரிசி அதாவது நான்கு கப், பச்சரிசி இரண்டு கப், உளுந்து ஒரு கப், வெந்தயம் ஒரு ஸ்பூன். முதலில் ரேஷன் புழுங்கல் அரிசி மற்றும் பச்சரிசியை ஒன்றாக எடுத்து மூன்று முறை நன்கு கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். அதனை ஆறு மணி நேரம் தண்ணீரில் நன்கு ஊற வைக்கவும். அதே நேரத்தில் உளுந்தும் வெந்தயத்தையும் சேர்த்து வேறு ஒரு பாத்திரத்தில் மூன்று மணி நேரம் ஊறவிட வேண்டும். முதலில் உளுந்தை தனியாக அரைக்க வேண்டும். அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்தால் உளுந்து மென்மையாக வரும். அரைத்து முடித்த உளுந்து மாவை ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வைக்கவும். பிறகு கிரைண்டரை இரண்டு நிமிடம் வெறும் தண்ணீருடன் ஓடவிட வேண்டும். இது கிரைண்டரை தயாராக்கும். பிறகு அரிசி கலவையை அதில் போட்டு மையமாக அரைக்க வேண்டும். அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் தண்ணீர் சேர்த்தால் போதும். அரிந்த அரிசி மாவுடன் அதற்கு முன்னர் அரைத்த உளுந்து மாவை சேர்க்கவும். இதனை நன்கு இரண்டு நிமிடங்கள் கிரைண்டரில் ஓடவிட்டு இரண்டு மாவும் நன்றாக கலந்திருப்பதை உறுதி செய்து எடுத்து வைக்கவும். இந்த கலவையை ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி மூடி எட்டு மணி நேரம் அல்லது இரவு முழுவதும் புளிக்க வேண்டும். வெப்பநிலை அதிகமாக இருந்தால் வேகமாக புளிக்கும். குளிராக இருந்தால் அடுப்பு பக்கம் அல்லது ஓவனில் வைத்து மூடி வைக்கலாம். புளித்து சப்பையாக இருக்கும் மாவை தேவையான அளவு எடுத்து சிறிது உப்பு சேர்த்து கரைத்து இட்லி சட்டியில் ஊற்றலாம். அவித்தவுடன் புசு புசுன்னு மென்மையாக வரும் இட்லி தயார். உளுந்து கையை வைக்கும் போது நன்கு மென்மையாக இருக்க வேண்டும். அதுவே இட்லியின் சாஃப்ட்னஸை தீர்மானிக்கும். புழுங்கல் அரிசி மற்றும் பச்சரிசியின் கலவை இட்லிக்கு நல்ல மென்மை மற்றும் உருண்டை தோற்றம் தரும். வெந்தயம் சேர்ப்பது புளிப்பு அதிகமாகவும் இட்லி மென்மையாகவும் இருக்க உதவும். பழைய காலத்தில் வீட்டிலேயே idlymaavu அரைத்து கொண்டு இருந்ததுதான் இயல்பு. ஆனால் இன்றைய பிஸியான வாழ்க்கையில் அதை கடந்து கடையிலேயே வாங்க தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இந்த சிறிய டிப்ஸுகளோடு ரேஷன் அரிசியை பயன்படுத்தியே வீட்டிலேயே அரைத்து பார்த்தீர்கள் என்றால் அடேங்கப்பா, பஞ்சு மாதிரி இட்லி வந்துடும். உங்க வீட்டில் ஒரு முறை இந்த முறையில் இட்லி செய்து பாருங்க, ருசிக்கவே வேற லெவல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.